கேட்டுக்கு அடியில் இருக்கா?
கேட்டுக்கு இந்த சைடில் வருது இருக்கானு. இருக்கா?
ஆ, அங்கே இருக்கு இருக்கு.
ஆ ஆ
ஆ இருக்கு. ஆ நல்ல பாம்பு, நல்ல பாம்பு சார்.
அப்படியா?
ம். எப்படி அங்கேயே தான் படுத்து கிடந்துச்சா?
தெரியல, இங்கிட்டு இருந்து வந்து.
இல்லை இல்லை, அதான் இப்படி வந்து நீங்கள் பாம்பு பார்த்தது அந்த இடத்துல பார்த்தீங்களா? சென்டரில் பார்த்தீங்க. ரொம்ப கவனமாக இருங்க. ம். இங்கேயே லாக் பண்ணணும், விட்டோம்னா வெளியில் போயிடுவாங்க. இருங்க, வரேன் வரேன். பாருங்க, இவ்வளோ பெரிய சர்க்கிள் இருந்து அதுலேயும் பாம்பு இரு. உள்ளே போடா நாகராஜா, அந்த பக்கம் போயா. போ, பயந்துக்கிட்டு அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, போயா நாகராஜா. ஆ லைட்டாக அங்கிட்டு போங்க, ஆ அங்கிட்டு போங்க. போயா போயா போயா. ம் போங்க போங்க, இன்னும் போங்க போங்க. என்ன சாப்பிட வந்தீங்களா, சாப்பிட்டு வந்திருக்கீங்களா?
ம்.
தம்பி அமைதியாக இருப்பா. ஆ அங்கிட்டு போ போ, பயப்படாத, போ போ, போயா போயா. ஓடு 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 ஓடு, கொஞ்சம் மூவ் ஆகுங்க இன்னும்.
சரி சரி, நீங்கள் அங்கே வாங்க.
அக்கா வெளியே நிற்கிற அக்கா, தள்ளி நில்லுங்க.
நீங்கள் இங்கிட்டு தள்ளி நில்லுப்பா.
ம். ஆ அங்கிட்டு போயா, அங்கிட்டு போயா, அங்கிட்டு போயா நாகராஜா, அங்கிட்டு போ. ம் கொஞ்சம் மூவ் ஆகு, கொஞ்சம் மூவ் ஆகு. பயப்படாத பயப்படாத.
Super super. அப்படியே கொஞ்சம் இன்னும் போகும், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஆ super super. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். பயப்படாத. வா வா வா, வாயா வாயா, வாங்க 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 வாங்க. நில்லுங்க நில்லுங்க, மொத பயப்படாதீங்க. ம் நில்லுங்க. என்ன சாப்பிட வந்தீங்களா? நில்லு நில்லு நில்லு, மொத நில்லு, ஏன் பயப்படுற? நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. அவ்வளோதான் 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 அவ்வளோதான். நான் தான் நான் தான் வந்துட்டேன். பயப்படாதீங்க பயப்படாதீங்க. ம் ம் சும்மா வந்து பாருங்க. அவ்வளோதான். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. சூப்பர். அப்படி நில்லுங்க, பயப்படாதீங்க.
கடை எப்படி இருக்கு?
வெளியில இருந்து பார்க்குறப்ப பாம்பு இங்கே இருந்துச்சா?
அங்கிட்டு இருந்தது, இப்படி இருந்தது.
இல்லை, அதுலேருந்து ஏறுறத பார்த்துட்டீங்க, யதார்த்தமாக பார்த்துட்டீங்க. அப்போ பரவாயில்ல. இந்த பக்கம் காலி இடம் போகுதோ?
ஆமா.
அதான் நீங்கள் இந்த சைடில் வந்து அந்த பைப்புக்கும் அந்த இதுக்கும் ஒரு அணவு இருந்ததுனால அந்த இடத்துல சுருண்டுக்கிட்டான். ஸோ அது பிளைனாக இருந்துச்சுன்னா ஒன்று வந்து இப்போ செவரு இந்த செப்பல் போட்டு வச்சுருக்கீங்களா, இங்கே வந்து நிற்பான்.
ஆமா.
இல்லை அவன் நேராக போயிருந்தான் அப்படின்னா அப்படி கூடி போயிருப்பான். அங்கிட்டு போயிருந்தா பிரச்சனை இல்லை. இங்கிட்டு வந்து படுத்திருந்தானா உங்களுக்கு தெரியாது, நீங்கள் கேஷுவலாக வருவீங்க படிக்கட்டுக்கு. செப்பல் போகிறப்ப பார்த்தா தான் உண்டு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வரும். அவனுக்கு அந்த இடம் வந்து செட் ஆகிக்கிருச்சு, அந்த செடியும் அந்த பைப்புக்கும் அடியில். ஓகேடா ஓகேடா, பயப்படாதடா, நான் வந்திருக்கேன், நீ ஏன் பயப்படுற? ஏன்டா நாராஜா, கரெக்டாக செவ்வாய்க்கிழமை வந்துடுறீங்களே, செவ்வாய் வெள்ளிக்கு வந்துடுவீங்க. என்ன ஏன் தங்கம்? சரி பயப்படாத பயப்படாத, யாரும் காப்பாற்ற தான் வந்துருக்கோம், நீ பயப்படலாம் வேணாம். சரியா தங்கம்? சரி சரி சரி, பயப்படாத.
இது போதுமா சார்?
ஆ போதும் சார், அப்படி போட்டுருங்க, இங்கே போட்டுருங்க. கயிறு ஒன்று கொடுத்துருங்க சார். பயப்படாதீங்க, அவ்வளோதான், பேக் பண்ணிடலாம்.
இல்லை.
ஓகே அவ்வளோதான், ஒரு டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் உன்னை பேக் பண்ணிடுவேன், கிளம்பலாம். ஓகே, பயப்படாதீங்க.
ஆ தலையை கீழே போடு, வா. எதுக்கு பயப்படுற? அவ்வளோதான், வா போகலாம். ஓகே. ம் டவுன் பண்ணுங்கள், டவுன் பண்ணுங்கள், பண்ணுங்கப்பா, போவோம் வாங்க. பாரு வெக்க பாரு, நிற்க முடியல பாரு, உனக்கும் நிற்க முடியல எனக்கும் நிற்க முடியல. வாங்க போகலாம் வாங்க, அங்கிட்டு போயிடுவோம் வாங்க, காற்று வர இடத்துக்கு. ஓடியாப்பா, லைட்டாக மூவ் ஆகுங்க. வா தங்கம், போங்க போங்க. சரியா போயா, அங்கிட்டு போய் நம்ம விளாட்லாம் வா. அவங்க பயந்து பயத்தில் இருக்காங்க, வாங்க அங்கிட்டு போங்க. ஓடுங்க ஓடுங்க. அங்கே பாரு, பின்னாடி பாரு, உன் அச்சு தெரியுது பாரு. ம் அங்கே பாரு. சரியா போயா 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 போயா. கோபம் வருதா உங்களுக்கு? கோவமா சவுண்டு கொடுக்குறீங்களா? சரி நல்லா கொடுங்க. சரியா சரியா, பயப்படாத பயப்படாத. அவ்வளோதான் அவ்வளோதான். ஓகே ஓகே, வீடு அதுக்குள்ளே போயிருங்க. சூப்பர், நல்ல பிள்ளை, நீங்களா போகணும். போயிரியா போயிரியா தங்கம், போயிரியா. ம் போ போ. சரி நீங்களா போங்க. கோவமா? சரி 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 சரி. அழகு அழகுடா. இருங்க இருங்க, அவ்வளோதான் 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 அவ்வளோதான்டா. போடா, ஓடுற உள்ளே ஓடுற. இது முதலே போக வேண்டியதானே, அப்படியே செல்லம் கொஞ்சிக்கிட்டு இருப்பேன். ஓகே ஓகே ஓகே, பயப்படாத. அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. பாய்.